எப்போவுமே ஒரே சட்னி செஞ்சு போர் அடிச்சிருச்சுன்னா இந்த மாதிரி சட்னி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்துட்டு வேர்க்கடலை, அதுக்கப்புறம் வந்துட்டு ரெண்டு ரெண்டு பழுத்த தக்காளி, அதுக்கப்புறம் நாலஞ்சு பல் பூண்டு, மூணு பச்சை மிளகா, ஒரு கை வந்து மல் புதினா, அதுக்கப்புறம் ஒரு கை ஒரு கைப்பிடி வந்துட்டு கொத்தமல்லி எடுத்து வச்சு, அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, அப்புறம் மஞ்சத்தூள். அவ்வளோதான். எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகே, அடுப்பு பற்ற வச்சுட்டு வடக்கல் காஞ்சதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஓகே, வடக்கல் காஞ்சிருச்சு. டூ டு த்ரீ ஸ்பூன் வந்துட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் வந்து ரெண்டே கால் ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். இப்போ வந்துட்டு வடக்கல் காஞ்சிடுச்சு, எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஸோ இப்போ இதில் வந்துட்டு வேர்க்கடலை சிம்லேயே வச்சு வணக்கிக்கோங்க. கடலை கொஞ்சம் வெடுத்து அந்த பட்டு பட்டுன்னு சவுண்டு வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரும்போது இதில் வந்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கேன் நாலஞ்சு பல் பூண்டு ப்ளஸ் மூணு பச்சை மிளகாய். இது வெந்ததுக்கப்புறம் இது கூட ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி. தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். நல்லா தொக்கு மாதிரி நல்லா தக்காளி வணங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம மற்ற இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் சாரி, இந்த டிஷ்ஷை என்னென்னு நான் சொல்ல மறந்துட்டேன். தக் வேர்க்கடலை புதினா சட்னி. இது பார்த்தீங்கன்னா தக்காளி கொஞ்சம் பாதி வெந்து அதனோட தோல்லாம் கலந்து வந்துருச்சு. இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்துட்டு நல்லா வெந்து இப்போ நம்ம வந்து கொத்தமல்லி புதினா இது ரெண்டையுமே ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி புதினா வந்துட்டு ஜஸ்ட் வந்து அந்த கலர் சேஞ்ச் ஆகி வராமல் வந்து நம்ம வணக்கினா போதும். இப்போ நீங்கள் வந்து சிம் அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வந்து வணக்குங்க. அப்போ தான் வந்துட்டு அந்த கொ நம்ம சாப்பிடும் போதும் சரி அந்த ஸ்மெல் வந்து அந்த அப்படியே இருக்கும். அண்ட் அந்த டேஸ்ட்டும் வந்து கொத்தமல்லி புதினோட டேஸ்ட் இருக்கும். அண்ட் கலர் சேஞ்ச் ஆகாமல் நம்மளுக்கு அந்த கரெக்டான கலரில் கிடைக்கும். ஸோ நான் இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஆஃப் பண்ணிடுறேன். இருக்க இந்த சூட்லேயே வந்துட்டு கொத்தமல்லியும் புதினாவும் நல்லா வணங்கி வந்துடும். சாரி, நான் இதில் வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ண மறந்துட்டேன். ஸோ நான் ரெண்டு சிட்டிகை மஞ்சள் ஆட் பண்ணிக்கிறேன். நான் சால்ட் வந்து நான் லாஸ்ட்டாக ஆட் பண்ணுறேன். ஏன்னா நான் என் குழந்தைக்கும் இதே தான் வந்து நான் தரப்போகிறேன். ஸோ வந்து அவனுக்கு நான் சட் உப்பு இல்லாமல் தரப்போகிறேன் தரணும். ஸோ அதனால் சால்ட் வந்துட்டு நான் தனியாக கிரைண்ட் பண்ணதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். சிம்பிள் அண்ட் ஈஸி அண்ட் டேஸ்டியான கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான வேர்க்கடலை புதினா சட்னி ரெடி. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு மென்ஷன் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோ பார்க்கலாம்.